Iran மீதான அமெரிக்காவின் வான்வழி தாக்குதலால் உலகப் போர் ஆரம்பமாகிவிட்டதாக உலக நாடுகளிடையே பதற்றம் ஏற்பட்டுள்ளது. ஈரானின் போர்ட்டோ, நடான்ஸ், இஸ்பகான் உள்ளிட்ட மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீதும் அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. இது அமெரிக்கா, இஸ்ரேல் மட்டுமின்றி உலகுக்கும் ஒரு வரலாற்று தருணமாகவே பார்க்கப்படுகின்றது. ஆனால் ஈரானோ அமெரிக்க விமானங்கள் தாக்குதல் நடத்திய அணு ஆராய்ச்சி தளங்களை தாம் ஏற்கனவே மாற்றி அமைத்து விட்டோம் என அறிவித்துள்ளது. ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலால் தற்போது ரஷ்யா உட்பட ஈரான் ஆதரவு நாடுகளும் மத்திய கிழக்கு நாடுகளும் போரில் ஈடுபட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கின்றன. இதனால் உலக நாடுகளிடையே போர் பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளது. ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திய நிலையில் செங்கடல் வழியே செல்லும் அமெரிக்கா மற்றும் அதன் ஆதரவு நாடுகளின் போர் மற்றும் சரக்கு கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று ஹவுதி அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. உலகின் வணிக கப்பல் போக்குவரத்தானது செங்கடல் ஊடாகத்தான் நாற்பது சதவிகிதம் வரையில் நடைபெறுகிறது. செங்கடல் வழியான கப்பல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டால் அதன் விளைவு உலக சந்தைகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஈரானின் அணுமின் நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்த பயன்படுத்திய ஆயுதங்கள் தொடர்பில் பார்ப்போமானால் இந்த தாக்குதலுக்கு மாஷிப் ஆர்னென்ஸ் பெனட்ரேட்டர் என்ற ஆயுதம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் அதிகாரப்பூர்வ பெயர் ஜி பி ஜூ ஐம்பத்தி ஏழு கைடட் பாம் யூனிட் என்பது அதன் விரிவாக்கம். ஐம்பத்தி ஏழு என்பது அதன் வடிவமைப்பு எண். அமெரிக்காவால் மட்டுமே இந்த ஆயுதத்தை திறம்பட பயன்படுத்த முடியும். இந்த குண்டுகளே ஈரானின் மீது பி டூ என்ற போர் விமானத்திலிருந்து ஏவப்பட்டன. இந்த குண்டுகள் போர்ட்டோவில் உள்ள அணு செறிவூட்டல் மையம் ஒன்று நிலத்தடியில் உள்ள இலக்குகளை ஆழ ஊடுருவி சென்று தாக்குவதற்கு ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்டவை. இவை நிலத்திற்கு கீழே ஆழமாக அறுபது அடி வரை ஊடுருவி சென்று இலக்கை தகர்த்து அளிக்கக்கூடியவை. இந்த குண்டுகள் மூலம் தாக்குதல் மேற்கொள்வதற்கு முன்னர் இலக்கு ஒன்று தேர்வு செய்யப்படுகிறது. தேர்வு செய்யப்பட்ட இலக்கு குண்டுகளை தாங்கி செல்லும் போர் விமானங்களின் இலக்கை நிர்ணயிக்கும் அமைப்பிற்கு உள்ளீடாக அளிக்கப்படுகிறது. பின்னர் இலக்கு தொடர்பான தகவல் குண்டுக்கு அனுப்பப்படும். செயற்கைக்கோள்களின் உதவியுடன் துல்லியமான வழிகாட்டுதல்கள் மேற்கொள்ளப்படும். கனமான வெடிகுண்டுகள் ஐம்பதாயிரம் அடி உயரத்திலிருந்து வீசப்படும். இந்த உயரம் வெடிகுண்டுகள் நிலத்தில் ஊடுருவி பாய்வதற்கு தேவையான இயக்க ஆற்றலை வழங்குகிறது. வேகமாக மேலே இருந்து கீழ்நோக்கி நிலத்தில் பாயும் போது ஏற்படும் தாக்கத்தால் வெடிகுண்டு பாதிப்படையாத வகையில் அதன் வெளிப்புறம் பலமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அணு ஆயுதங்கள் தவிர்த்து ஜி பி ஜூ ஐம்பத்தி ஏழு ரக வெடிகுண்டுதான் உலகிலேயே மிகவும் பெரிய பங்கர் பஸ்டர் குண்டுகள் என்று கூறப்படுகிறது. இது அமெரிக்காவில் மட்டுமே உள்ளது. மொத்த ஆயுதமும் பதிமூவாயிரத்தி அறுநூறு கிலோகிராம் எடை கொண்டது. இதன் துல்லியமான வடிவமைப்பு நிலத்திற்கு அடியில் ஒரு மலைக்குள் அமைந்துள்ள ஈரானின் பொருட்டு அணு ஆராய்ச்சி மையத்தை தாக்கவல்லது. இந்த ஆயுதத்தை போஜிங் நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்த ஆயுதம் இதுவரை போரில் பயன்படுத்தப்படவில்லை. அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ மாகாணத்தில் உள்ள ஒயிட் சாண்ட் மிசைல் ரேஞ்சில் சோதனைக்கு உட்பட்டது. இந்த ஆயுதம் மசிப் ஒருடினன்ஸ் ஏர் பிளாஸ்டை காட்டிலும் சக்தி வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. எம்ஓஏபி ஒன்பதாயிரத்தி எண்ணூறு கிலோகிராம் எடை கொண்டது. இது அனைத்து குண்டுகளுக்கும் தாய் என்று அழைக்கப்படுகிறது. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான இந்த போரின் போக்கை நேற்றைய தினம் அமெரிக்கா மாற்றியுள்ளது என்றே கூற வேண்டும். ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் குறித்து இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பெருமையாக இன்று காலை அந்த நாட்டு ஊடகங்களின் முன்னிலையில் தனது பிரதமர் அலுவலகத்தில் வைத்து பேசியுள்ளார். அமெரிக்கா ஈரானின் அணு நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியதற்கு நேரடியாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை புகழ்ந்து ஆங்கிலத்தில் பேசினார். அதன்போது நெதன்யாகுவின் குரலில் வெற்றி தொனி இருந்தது. அவருடைய இந்த கர்வம் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏனென்றால் ராணுவ நடவடிக்கையால் தான், குறிப்பாக அமெரிக்க ஆயுதங்களால் தான் ஈரானின் அணு ஆயுத திட்டம் அழிக்கப்பட முடியும் என தனது அமெரிக்க நட்புகளை நம்ப வைப்பதற்கு கடந்த பதினைந்து ஆண்டுகளின் பெரும்பகுதியை நெதன்யாகு செலவிட்டார். தைரியமான முடிவை எடுத்ததற்காக ட்ரம்பை பாராட்டும் அதேவேளை ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் போரில் அமெரிக்கா இணைவதற்கு எதிரான மனநிலையில் இருக்கும் ஆதரவாளர்களை கொண்டவரும் வெளிநாட்டில் ராணுவ நடவடிக்கைகளுக்கு எதிராக பரப்புரை செய்தவருமான ட்ரம்பின் மனதை மாற்றியதற்காகவும் நெதன்யாகு தன்னை தானே பாராட்டிக் கொள்ளலாம். அமெரிக்காவின் பி டூ விமானங்கள் போரின் போக்கை சந்தேகத்திற்கு இடமில்லாமல் மாற்றியுள்ளன. இது மேலும் தீவிரமடையுமா என்பது ஈரானின் அதன் கூட்டாளிகளும் எப்படி பதிலளிக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருக்கின்றது. போரில் அமெரிக்கா நுழைந்தால் பதிலடி தரப்படும் என ஈரானின் அதி உயர் தலைவர் அயதுல்லா அலி கமேனி வாரம் சூளுரைத்திருந்தார். அமெரிக்க ராணுவத்தின் எந்த தலையீடும் சரி செய்ய முடியாத சேதத்தை ஏற்படுத்தும் என்பதை அமெரிக்கர்கள் சந்தேகத்திற்கு இடமின்றி தெரிந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் எச்சரித்திருந்தார். இப்போது அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுப்பதற்கு ஈரானிடம் நான்கு வழிமுறைகள் உள்ளன. ஒன்று, அமெரிக்கா போரில் நுழைந்தால் செங்கடல் வழியாக பயணிக்கும் அமெரிக்க கப்பல்கள் தாக்கப்படும் என ஈரானின் ஆதரவு பெற்று ஜெர்மனின் கவுதி குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன் அடிப்படையில் இந்த பகுதியில் உள்ள அமெரிக்க ராணுவ அதிகாரிகள், தொழில்கள் மற்றும் குடிமக்கள் சாத்தியமான இலக்குகளாக உள்ளனர். அமெரிக்க போர்க்கப்பல்கள், வளைகுடாவில் இருக்கும் தளங்கள் ஆகியவற்றை தாக்குவது, வளைகுடாவிலிருந்து கச்சா எண்ணெய் விநியோகத்தை தடை செய்வது மற்றும் பெட்ரோல் விலையை உயர செய்வது என ஈரான் விரும்பினால் பல வகைகளில் பதிலடி கொடுக்க முடியும். அதிக உயிரிழப்பு ஏற்படாத வகையில் அமெரிக்க இலக்குகளை தாக்குவது அல்லது அதை செய்வதற்கு தனது ஆதரவு பெற்ற குழுக்களை பயன்படுத்துவது என ஈரான் தனது பதிலடியை குறைத்துக் கொள்ள இது தூண்டலாம். புரட்சிகர காவல்படை தலைவர் காசிம் சுலைமானியை கொலை செய்ய இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ட்ரம்ப் உத்தரவிட்ட பிறகு ஈரான் இந்த வழியைத்தான் பின்பற்றியது. ஈரானின் எந்த பதிலடியையும் சமாளிக்க அதீதமான பலத்தை பயன்படுத்தப் போவதாக ஏற்கனவே ஈரானுக்கு விடுத்த அச்சுறுத்தலை ட்ரம்ப் மீண்டும் கடந்த சனிக்கிழமை இரவு தெரிவித்தார். இது மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தொடக்கமா அல்லது போரில் இதைவிட மோசமான ஒரு கட்டத்தின் தொடக்கமா என்பதை காண ஒட்டுமொத்த மத்திய கிழக்கும் காத்திருக்கிறது. இன்னும் ஒரு விடயத்தை பார்த்தால் தற்போது ஈரானின் அணு ஆயுதங்கள் தமக்கு பெரும் அச்சுறுத்தலாக அமையும் என கருதியே இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை ஆரம்பித்தது. ஆனால் இஸ்ரேலிடமும் அணு ஆயுதங்கள் இருக்கின்றன என்பது மூடி மறைக்கப்பட்ட உண்மையாகவே இருக்கின்றது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முதலே இஸ்ரேலிடம் அணு ஆயுதங்கள் உள்ளன என்பது உலகம் அறிந்த ரகசியம். ஆனால் இதை இஸ்ரேல் அதிகாரப்பூர்வமாக இதுவரை உறுதி செய்யவில்லை. அந்த வகையில் இஸ்ரேல் ஒருபோதும் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவில்லை. மாறாக ஈரான், அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டுள்ளன. இதன் பொருள் என்னவென்றால் அணு ஆயுதங்கள் தொடர்பான எந்த ஆய்வுக்கும் இஸ்ரேல் அணுசக்தி மையங்களை உட்படுத்த முடியாது. இதன் காரணமாகத்தான் இஸ்ரேலின் அணு ஆயுதங்கள் தொடர்பான எந்த தகவலும் அமெரிக்காவின் பாதுகாப்பு மற்றும் எரிசக்தி துறை மற்றும் அணுசக்தி குறித்து கண்காணிப்பு மேற்கொள்ளும் சர்வதேச முகமைகள் மூலமாக கசிய விடப்படுவதன் மூலமே பெறப்படுகின்றன. இஸ்ரேல் வேண்டுமென்றே தெளிவற்ற தன்மையை தேர்வு செய்துள்ளது. இந்த நாடு அணு ஆயுத பரவலை தடுப்பதற்கான எந்த ஒப்பந்தத்திலும் இணையவில்லை. இதனால் சர்வதேச அமைப்புகளின் எந்த ஆய்வுக்கும் உட்பட வேண்டியதில்லை. ஆனால் உண்மையில் இஸ்ரேல் ஐக்கிய நாடுகள் அவையின் தீர்மானங்களை மீண்டும் மீண்டும் மீறி வருகிறது. சர்வதேச சட்டம், மனிதாபிமான சட்டங்களை தொடர்ந்து புறக்கணிக்கும் இஸ்ரேலிடம் அணு ஆயுதங்கள் உள்ளன. வேறு எந்த நாடும் அவற்றை தடுக்கவோ கட்டுப்படுத்தவோ முடியாது என்பது இந்த விடயத்தை இன்னும் கவலையடைய செய்கின்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.